ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டெல்டா விவசாயிகளுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அதிகமாக டெல்டா விவசாயிகள் நெல் பயிரோ பருத்தியும் தான் அதிகமாக பயிரிடுவாங்க. அந்த மாதிரி பயிரிடும்போது நெல் பயிர்லேருந்து பருத்திக்கு மாறும்போது அவங்களுக்கு போதுமான இடைவெளி கிடைக்கிறது கிடையாது. நம்ம இப்போ பார்க்க போகிற நெல்லோட வயசு பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பது நாள். அப்படி இருக்கும்போது நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பது நாள் என்னும்போது டெல்டா விவசாயிகள் இந்த நெல்லை அறுவடை பண்ணிவிட்டு உடனே பருத்திக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஒரு நெல்லை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற நெல்லோட பேர் பார்த்திங்கன்னா நுசிவீடு கம்பெனியோட சம்பத்தான்ற நெல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த நெல்லோட கோட் பார்த்திங்கன்னா என்பி தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டு. டெல்டா விவசாயிகள் கிட்ட தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டுன்னு சொன்னாவே இந்த நெல் ஈஸியாக தெரியும். அந்தளவுக்கு டெல்டா விவசாயிகள் கிட்ட வரவேற்பு இருக்கக்கூடிய நெல் தான் சம்பத்தா தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டு.
வணக்கம், ஆண்டித்தோப்பு விவசாயி பாலகிருஷ்ணன், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டத்திலேருந்து பேசுகிறேன். பொதுவாக நான் முப்பது வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். நெல் விவசாயினா எல்லா ரகமும் போட்டிருக்கேன். இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டுங்கிற ரகம் நல்ல அருமையாக இருக்குது. நூற்றி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நல்ல ஒரு ரகமாக இருக்குது. அதாவது ம கொஞ்சம் மணல் பாங்கான உள்ள இதாக இருந்துச்சுனாக்கா நூற்றி முப்பத்தஞ்சு நாளில் வந்துடுது. கொஞ்சம் கழிவு மண்ணாக இருந்தாக்கா நூற்றி நாற்பது நாள் ஆகும். இந்த ரகத்தை பொறுத்தவரையில் நூற்றி முப்பத்தஞ்சு நாளுங்கிற ஒரு பெஸ்ட்டு பருத்தி போகிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டான ரகம். நம்மளுக்கு அடுத்த பயிருக்கு போகிறதுக்கு பதினஞ்சு நாள் நம்மளுக்கு இடம் கிடைக்கிது. இது நூற்றி நாற்பது நாள், அது நூற்றி அறுபது நாள் வருது. இருபது நாள் கிட்டத்தட்ட வித்தியாசம் வருது. அதை அறுத்துவிட்டு நான் பருத்தி போகிறதுக்கு இதை அறுத்துவிட்டு இப்போ நாளைக்கே பருத்தி போட்டுடலாமே. ஏக்கருக்கு வந்து நாற்பத்தஞ்சு மூட்டை. இந்த வருஷத்தில் பொறுத்த அளவில் அதிக விளைச்சலே இதாக தான் இருக்கும். குவாலிட்டி வந்து இது வந்து ஃபைனில் தான் போடுவாங்க. அதாவது சன்ன ரகம் தான். தஞ்சாவூர் மாவட்டத்தில் டிஎன்சியில் வந்து எப்படின்னாக்கா ரெண்டே ரகம் தான். ஒன்று மோட்டா ஆயிரத்தொம்போது, பாக்கி எல்லாமே சன்னம் தான். நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் இது சன்னம் தான். இப்போ நம்ம ஏரியாவில் பா பாக்கி பேர்லாம் போட்டிருக்காங்க மற்ற ரகம்லாம். பார்க்கும்போது எல்லாம் சாஞ்சி கிடக்கு. இந்த ரகத்தை பொறுத்தவரையில் இவ்வளோ மழை பெஞ்சும் சுத்தமாக எல்லாம் நிவாரணம் வாங்குகிற அளவுக்கெல்லாம் சாஞ்சி போய் கிடக்கு மற்ற ரகம்லாம். இந்த ரகத்தை பொறுத்தளவில் சாயாமல் இன்னமும் நிற்கிது அப்படியே. கிட்டத்தட்ட என் முட்டி அளவுக்கு தண்ணி நின்றுச்சு, அப்படியும் சாயலை. நல்லா த தண்டோட தன்மை நல்ல உறுதியாக இருக்குது. பூச்சி மருந்தே அடிக்கலை, ஒன்லி நோய் மருந்து மட்டும்தான் அடித்தோம். அதுவும் கீழே ட்ரைகோட்ரைமா விரிடிங்கிற ஒரு இதை மட்டும்தான் கீழே போட்டோம். அதோட பூச்சி நோய் தாக்குதல் எதுவுமே இல்லை, மருந்து அடிக்கலை. இது மட்டும் களைக்கொல்லி மட்டும் கீழே களையை எடுத்துவிட்டு களைக்கொல்லி மட்டும் அடித்தோம், அவ்வளோதான். பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கணும்னாக்கா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இது பூச்சிக்கொல்லி மருந்தே வாங்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆளுங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம், நாலாயிரரூவா ஃபார் ஒரு திருப்பம் மருந்து அடிக்கிறதுக்கு நாலாயிரரூவா ஆகுது ஒரு ஏக்கருக்கு.
இது வந்து ஒரு இப்போ ரெண்டு திருப்பம் அடித்தோம்னு வச்சுங்க, பன்னெண்டாயிரரூவா கிட்டத்தட்ட, ரெண்டு மூணு திருப்பம் அடித்தோம்னா பன்னெண்டாயிரரூவா கிட்டத்தட்ட ஆகுது. இதில் எனக்கு வந்து இந்த மருந்தடி செலவே இல்லை. அஞ்சு ஆறாயிரரூவா மிச்சம் அந்த மருந்து செலவில் எனக்கு மிச்சம். இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் நான் வந்து முப்பது சென்ட்டு தான் போட்டிருக்கேன். அடுத்த வருஷத்தை பொறுத்தவரையில் இதை என்னோடய கிட்டத்தட்ட ஒரு நாலு ஏக்கரு நான் விவசாயம் பண்ணுறேன். இந்த நாலு ஏக்கரும் ஃபுல்லாக அந்த நம்ம தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டு ரகத்தை போடுவோன்னு உறுதியாக நான் சொல்கிறேன். இந்த வருடத்தை பொறுத்தவரையில் மற்ற ரகத்தை விட தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டு ரகம் நல்ல விளைச்சலை கொடுக்கணும்னு நான் நம்பிக்கையோடு இருக்கேன். பதினஞ்சு மூட்டை குறையாது, அதுக்கு மேலே வந்தாலும் வரலாம். நல்லா இருக்குது விளைச்சலை நம்ம விவசாயி ந நல்லபடியாக நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது, நம்ம விவசாயிக்கு ஒரு நல்ல ரகத்தை கொடுத்தோங்கிறத வந்து நம்ம நுஜிவீடு கம்பெனி எப்பொழுதும் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நுசிவீடு கம்பெனியோட சம்பத்தா தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டுன்ற நெல்லோட சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த நெல்லோட வயசு பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பது நாள் வரைக்கும் தான். இந்த சம்பத்தா நெல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய ரகமாக இருந்தாலுமே தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுவும் சன்ன ரகத்தில் தான் வருது. இந்த சம்பத்தா தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டோட உறுதித்தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்டு ரொம்பவே வலுவானதாக இருக்கிறதுனால எந்த அளவுக்கு காற்று மழை வந்தாலுமே விழாத அளவுக்கு ரொம்ப உறுதியான தண்டு கொண்டது தான் இந்த சம்பத்தா தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டு. இந்த நெல்லுக்கு போதுமான அளவு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால அதிகப்படியான ஸ்ப்ரே பண்ணுறதோ மருந்து செலவோ அதிகப்படியாக இருக்காது, ரொம்பவே குறைவான செலவு தான் ஆகும். இந்த சம்பத்தா தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டுன்ற நெல் பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு மூட்டை மகசூல் ஆகும். அந்தளவுக்கு விளைச்சல் இருக்குதுன்னு சொல்லிட்டு விவசாயிகளே சொல்லியிருக்காங்க. நீங்களும் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த நுசிவீடு கம்பெனியோட சம்பத்தா தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தெட்டுன்ற நெல்லை பற்றி மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் விவரங்கள் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.